ஹை கைஸ், நம்ம வீடியோவில் witcher season 2ஓட செகண்ட் எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம யெனிஃபரும் விச்சரும் ஒன்றா இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு இப்போ ஒரு குழந்தை பிறந்துட்ட மாதிரியும் காட்டுறாங்க. அவங்க ஒன்றுமே புரியாம அப்படியே முழிச்சிட்டு இருக்க அந்த குழந்தை அப்படியே எரிய ஆரம்பிச்சிருது. அங்கே வந்து யாரோ ஒருத்தவங்க அந்த குழந்தைய அவங்க கிட்ட இருந்து பிரிச்சிடுறாங்க. அவங்க அப்படியே மயக்கத்துல இருந்து எந்திரிக்க அந்த ஆர்ச்சர் குரூப் அவங்களையும் வீகோவையும் மட்டும் எங்கேயோ கூட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே எல்ஃப்ஸ்லாம் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அவங்க எல்லாரும் போக அவங்க குரூப்புக்கு ஒரு பொண்ணு தான் ஹெட்டா இருக்காங்க. இதான் உனக்கான கிஃப்ட் அப்படின்னு சொல்லி எனிஃபரையும் வீகோவையும் அவங்க முன்னாடி நிறுத்த, நீ இந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே அவரை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வீகோ, நான் நெல்ஃப்கார்டை சேர்ந்தவ, மரியாதையை என்ன போட்டுரு, அப்படி இல்லைனா அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே மிரட்ட ஆரம்பிக்க அந்த எல்ஃப் லீடர் அவங்க பவரை யூஸ் பண்ணி அசால்ட்டா அவங்கள அப்படியே மயக்கமாக்கி போட்டுடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பாசையில ஒரு கனவை பத்தியும் அந்த கனவு அவங்களுக்கு வந்ததுனால தான் அவங்க அந்த கூட்டத்தை லீட் பண்ணிட்டு இருக்கதும் சொல்லி அதை பத்தி பேசிட்டு இருக்க நம்ம எனிஃபர் அவங்களும் அந்த பாசையில பேசுறாங்க. நானும் ஒரு எல்ஃப் தான், உங்க இனத்தை சேர்ந்த ஒரு ஆளை நீங்க இந்த மாதிரி தான் நடத்துவீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க அவங்க லீடர் அப்படியே அவங்க கிட்ட வந்து அவங்க காதை பார்த்துட்டு உனக்கு எங்க மொழி தெரிஞ்சிருக்கு, ஆனா நீ ஒரு எல்ஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து போயிடுறாங்க. நம்ம விச்சர் இப்போ ஒரு வழியா அவரோட இடத்துக்கு வந்துடுறாரு. அங்கிருந்து எல்லாரும் அவரை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இவ்வளவு காலமா நீ ஏன் இங்க வரவே இல்லை, நீ செத்துட்டதா நாங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்ல அவங்க குரூப்புக்கு ஹெட் மாதிரி அங்க ஒருத்தர் இருக்காரு. அவர் அவரை welcome பண்ணி அங்கிருந்த எல்லாரையும் அவரை விஷ் பண்ண சொல்றாரு. நம்ம கிரல்ட் இப்ப ரொம்பவே ஹாப்பியா இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம சிரி அங்க நடக்கிற எல்லாத்தையும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இப்ப இந்த இடத்துக்கு ஒரு புது விச்சர் வராரு. இவரும் நம்ம கிரல்ட்டும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒருத்தர் மத்தி ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டு இருக்க வர வழியில அவர் வேட்டையாட்டு வந்த ஒரு மான்ஸ்டரோட கையெடுத்து அவர் அப்படியே கீழே தூக்கி போடுறாரு. அவங்க எல்லாரும் அதை பார்த்து லைட்டா சாக்காகுறாங்க. என்னது இந்த மான்ஸ்டரா, அது இந்நேரத்துக்கு உன் உடம்புல வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிருக்கணுமே அப்படின்னு அவங்க சொல்ல அவர் எந்த பதிலுமே சொல்லாம லைட்டா திரு திருன்னு முழிச்சிட்டு அப்படியே நம்ம சிரிய பாக்குறாரு. ஆமா இவ யாரு, இவ இங்க என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அவங்க கிட்ட வந்து அவங்கள லைட்டா பயமுடுத்திட்டு போக நம்ம ஹீரோ தனியா வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்க வந்து அவரோட ஃப்ரெண்டு லா ஆஃப் சர்ப்ரைஸை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கும் போது அது ஒரு முட்டாள்தனம் நீ சொன்ன, ஆனா நீ இப்போ அதை கிளைம் பண்ணி அந்த பொண்ணை உன் கூட கூட்டு வந்திருக்கியே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவரு கேட்க அவளை நான் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. காப்பாத்து, அது உன் இஷ்டம், அதுக்காக அவளை இங்கே ஏன் கூட்டு வந்த, போன வாட்டி கிங்டம் பிரச்சனையில தலையிட்டப்ப நம்ம இடத்துக்கு என்னாச்சுன்னு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவரு கேட்க நம்ம கிரல்ட் அதுக்காக அவளை அப்படியே விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சிரி விச்சர் பேலஸ்ல இப்ப அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. உள்ள போய் உட்காந்துட்டு அப்படியே சின்ட்ராவை நினைச்சு அவங்க அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க வீகோ இப்ப மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிடுறாங்க. எனிஃபர் உனக்கு ஏதாச்சும் கனவு வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க வார் முடிச்சதுக்கு அப்புறம் நைட் மார்ஜ் வரதெல்லாம் சகஜம்தான், அதை பத்தி எதுக்காக கேட்கிற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. இல்ல எல்ப்ஸ ஒரு கனவு தான் லீட் பண்ணிட்டு இருக்கதா அவங்க சொன்னாங்க. ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு ஆள் தான் அவங்கள லீட் பண்றாங்களாம், எனக்கு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னு எனிஃபர் சொல்ல வீகோ எனக்கு பிளாக் கலர்ல வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்பனா நம்ம இதை வச்சு அவங்க கிட்ட டீல் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருக்க எல்ஃப்ஸோட லீடரான அந்த பொண்ணு, நம்ம முன்னோர்கள் நம்ம எல்டர்ஸ் எல்லாம் செத்துட்டாங்க, இப்போ நம்மள வழி நடத்துறது அந்த கனவு மட்டும்தான், திரும்பவும் மனுஷங்க கால நக்கி பொழைச்சி நம்ம கூட்டம் சாகக்கூடாது, கண்டிப்பா நம்ம அந்த கனவுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு நாள் வெளியே வரதான் போறோம் அப்படின்னு அவங்க சொல்ல, யாருக்குன்னே படாம இந்த மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்து அவங்க கூட்டமே ரொம்பவே வெறுத்து போயிருக்காங்க. இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு இதை விட்டு வர வழியே இல்லை. சில பேர் அவங்க லீடரை நம்பியும் சில பேர் வேண்ட விருப்பமும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நம்ம வீகோ அவங்கள கடத்திட்டு வந்தவர்கிட்ட அவளை நம்பாத, அவளால கண்டிப்பா அவங்கள காப்பாற்ற முடியாது, என் கனவுல கருப்பு ட்ரெஸ் போட்ட உங்க முன்னோர்களை நான் பார்த்தேன், இவர் ரெட் கலர், நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த கனவுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்கலாம், எல்ப்ஸோட வாழ்க்கையை மீட்டெடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்ல, அப்ப சைட்ல இருந்து ஏதோ சவுண்ட் கேக்குது, நீங்க சொன்னதெல்லாம் நான் நம்புவேன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே அங்கிருந்து போயிடுறான். நம்ம விச்சர் அவர் ஃப்ரெண்ட் எடுத்துட்டு வந்த அந்த மான்ஸ்டரோட கையை அவர் இடத்துல வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. சரி அப்ப இதான் உங்களோட வேலையா, மான்ஸ்டர்ஸை வேட்டையாடுறது, அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கும் ட்ரைனிங் கொடு, நானும் உன்ன மாதிரி ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்ல, ட்ரைனிங்கா, அது ரொம்பவே ஆபத்து. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், விச்சர்ஸ் என்னைக்குமே கோவத்துக்காக கொலை பண்ண மாட்டாங்க, மற்றவங்களை காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்ல நம்ம சிரியும் அவங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வெளியே இருந்து ஏதோ பாட்டி நடக்கிற மாதிரி சவுண்ட் கேட்க நம்ம விச்சர் சிரிய அங்கே இருக்க சொல்லிட்டு அது என்னன்னு பாக்கிறதுக்காக அப்படியே அங்கிருந்து வெளியே போயிடுறாரு. எல்ஃப் லீடர் எனிஃபரையும் வீகோவையும் இப்போ அவங்க இடத்துக்கு கூட்டு போயிட்டு இருக்காங்க. வழியில இப்ப நடந்துட்டு இருக்கிற போரை பத்தி, போரால நிறைய மான்ஸ்டர்ஸ் வெளியே வந்து மக்கள் எல்லாரையும் சாகடிக்கிறத பத்தியும், அழிஞ்சிட்டு இருக்கிற உலகத்திலிருந்து தப்பிச்ச சில பேர் ஒரு ஆறு மூலியமா ஒரு புது உலகத்துல குடியேறின மாதிரியான நிறைய பெயிண்டிங்ஸ்லாம் அந்த இடத்துல இருக்கு. அங்கிருந்து ஒரு எல்ஃப் உங்களுக்கு தான் அது புதுசு, ஆனா அது எங்க இடம் அப்படின்னு சொல்ல அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்போ அவங்க எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எனிஃபர் சரி உன் கனவு என்னன்னு சொல்லு அப்படின்னு எல்ஃப் லீடர் கிட்ட கேட்கிறாங்க. அவங்க கனவுல வந்த விஷயத்த அவங்க சொல்ல நம்ம வீகவும் அவங்க கனவுல பார்த்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா எனிஃபர் வாயை திறக்கிற மாதிரி தெரியல. அங்கிருந்த டேபிள்லாம் சுத்தம் பண்ணிட்டு அங்க எழுதிட்டு இருக்கிற குறிப்பெல்லாம் அப்படியே படிச்சு பார்த்துட்டு இருக்க அதுல அவங்க கடவுள் தான் அவங்களுக்கு வழி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நீ உன் முன்னோர்கள் கனவுல வந்தாங்கன்னு சொன்னா இதுல என்ன இப்படி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, ரெண்டு ஹியூமன்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தான் அதுல போட்டு இல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப டக்குன்னு அங்கிருந்த எலும்பு கூட அந்த டேபிள்லாம் நவுந்து கீழே இருந்த பாதாள சுரங்கம் அப்படியே ஓபன் ஆக அவங்களுக்கு ஏதோ வாய்ஸ் கேட்கிற மாதிரி இருக்கு. எல்ஃப் கிங் அவங்க நம்மளை கீழே கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்ஸை வெளியே இருந்து பாத்துக்க சொல்லிட்டு அவங்க அப்படியே உள்ள போக பின்னாடியே நம்ம வீகோ அப்புறம் எனிஃபரும் போறாங்க. நம்ம சிரி விச்சர்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போய் அதை அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருக்க அவங்களுக்கு ஹெட்டா இருக்கிற ஒருத்தர் அந்த இடத்துக்கு வராரு. இது எல்லாமே ஒரு ஒரு விச்சர் ஒரு ஒரு காலத்துல யூஸ் பண்ணது, இதுக்கு பின்னாடி ஒரு கதையும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லி அவர் அப்படியே நம்ம சிறிய பயமுறுத்த ட்ரை பண்ணா, நீ என்ன சொன்னாலும் நான் அசரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அங்கிருந்து ஒரு சீல்டை காமிச்சு இவரு தான் என்ன விச்சரா உருவாக்குனது, இவர் இல்லைன்னா இப்ப நான் இல்ல, அதே மாதிரி நான் தான் கிரல்ட்டை உருவாக்குனேன் அப்படின்னு அவர் சொல்ல, அப்பனா நீங்க தான் கிரல்ட்டுக்கு அப்பா மாதிரியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. அவர் அப்படியே லைட்டா சிரிச்சுட்டு ஆமா அதனாலதான் நான் உன்னை பத்தி கவலைப்படுறேன். அவன் உன்னை காப்பாத்தணும்னு சொன்னான், ஆனா உண்மையிலேயே நீ யாருங்கிறது தெரியாம யாருக்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறாங்கிறதும் தெரியாம அதை பண்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு அவர் சொல்ல, பேஸ்மெண்ட்குள்ள ஒரு புது உலகமே இருக்கிற மாதிரி தெரியுது. எல்ஃப் லீடர் அந்த இருட்டான காட்டு பகுதிக்கு நடுவுல ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி ஒரு ஹட்டை கண்டுபிடிக்கிறாங்க. எனிஃபருக்கும் வீகோக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு. உன் கனவு உண்மையாங்கிறது தெரியல, அவசரப்படாத அப்படின்னு அவங்க சொல்ல, இல்ல நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதான் நான் கனவுல பார்த்த ஹண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஒரு மந்திரத்தை சொல்லி அதை அப்படியே கலப்பி விட்டுடுறாங்க. அந்த வீடு அப்படியே காத்துல பறந்து கண்ணமுன்னு சுத்திட்டு அவங்கள பார்த்து ஒரு பயங்கரமான வெளிச்சத்தை வெளிப்படுத்த நம்ம விச்சர் இப்ப அவர் அப்பா கிட்ட பேச வராரு. அதாவது அவர் ஹெட்டு கிட்ட, நீங்க எதுக்காக அவளை காப்பாத்துறான்னு கேட்டீங்களா? நம்ம இடத்த மனுஷங்க அழிக்கும் போது நான் கேட்ட அந்த கதறல் சத்தமும் அழுக சத்தமும் அவங்க இடத்துலயும் நான் கேட்டேன். சின்ட்ரா அலையும் போது நான் அங்கதான் அடப்பட்டிருந்தேன். நீங்க எப்படி இந்த இடத்துல இருந்து என்னை காப்பாத்தி என்னை வளர்த்தீங்களோ அதே மாதிரி நானும் அவளை காப்பாத்தினேன் அப்படின்னு அவர் சொல்ல, அவங்க ஹெட் நான் உன்னை வளர்க்கல, வாழ கத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப திடீர்னு அங்க ஏதோ தப்பா நடக்க ஆரம்பிக்குது. அங்கிருந்த எல்லாரையும் சேஃபான இடத்துக்கு கூட்டு போக சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஸ்வாட் எடுத்துட்டு என்ன பிரச்சனைன்னு பார்க்க போக அங்கிருந்த ஒரு விச்சர் பார்ட்டிக்கு வந்த பொண்ணுங்க எல்லாரையும் அவங்க தங்குற இடத்துக்கு கூட்டு போயிடுறாரு. நம்ம சிரிக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அவங்க அப்படியே ஒரு செகண்ட் பயந்து போயிடுறாங்க. அங்க வந்த பொண்ணு நாங்க இங்க இருக்கோம், நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அவரை அடிச்சு தள்ள, அடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த இடமும் அப்படியே அதிர ஆரம்பிச்சிட்ட மாதிரி காட்டுறாங்க. நம்ம எனிஃபர் மயக்கத்துல இருந்து எந்திரிக்க அவங்க முன்னாடி இப்போ ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம வீகோ எல்ஃப் லீடருக்கு முன்னாடியும் ஒரு ஆள் நின்னுட்டு இருக்காங்க. வீகோ முன்னாடி நெல்ஃப்கார்ட் லீடர், எல்ஃப் லீடர் முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி அவங்க கூட்டத்தை லீட் பண்ணிட்டு இருந்த எல்டர்னு அவங்க அதிகமா நம்புற ஆளுங்களோட உருவத்துல வந்து யாரோ ஒருத்தங்க அவங்க எல்லாரையும் அப்படியே குழப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம எனிஃபர் அது எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் நம்பினாலும் சீக்கிரமாவே அது எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே அவங்க முன்னாடி இருந்த அந்த பொண்ணு அப்படியே ஒரு கிழவியா மாறிடுது. எனிஃபர் மறந்துட்டியா, நீ தான் அதை எடுத்துக்க சொன்ன, நான் அதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த கிழவி சொல்ல அவங்க அப்படியே அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம விச்சர் அவங்க இடத்துக்குள்ள புகுந்த அந்த மான்ஸ்டரை இப்ப கண்டுபிடிச்சிட்ட மாதிரி தெரியுது. எல்லா இடத்துல இருந்தும் அதை அவர் அட்டாக் பண்ண ட்ரை பண்ண அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அதை சமாளிக்கிறாரு. ஒரு கட்டத்துல அவர் அப்படியே லாக் பண்ணிட்டு அது அப்படியே வெளியே வருது. அது ஒரு ட்ரீ மான்ஸ்டர். ஆனா உண்மையிலேயே அது ஒரு மான்ஸ்டர் இல்ல. அது கழுத்துல அவர் ஃப்ரெண்டோட செயின் தொங்கிட்டு இருக்கு. அவர் இங்க வரும்போது அவர் வேட்டையாட்டு வந்த அந்த ட்ரீ மான்ஸ்டரோட வேர் தான் அவர் உடம்புல பரவி அவர் இப்ப இந்த மாதிரி மாத்தி இருந்திருக்கும். கிரல்ட் அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு அவர் கூட சண்டை போட்டுட்டு இருக்க ஒரு விச்சர் அவர் காப்பாத்தின அந்த பொண்ணுங்க கிட்ட வந்து எல்லாரும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அவங்க யாரும் கேட்கிற மாதிரி இல்ல. அவங்க எல்லாரும் அங்கிருந்து தப்பிக்க ட்ரை பண்ண நம்ம சிரி அவங்கள தடுத்து கிரல்ட் கண்டிப்பா வருவான் அப்படின்னு சொல்றாங்க. கிரல்ட் ஏற்கனவே செத்துருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த இடம் மோசமாயிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க எல்லாரும் அந்த இடத்த விட்டு வெளியே ஓடி போக சிரி மட்டும் அவங்க சொன்னதை கேட்டு பயந்து போய் அப்படியே அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ கூட இப்போ அவங்க ஹெட்டும் சேர்ந்துக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மான்ஸ்டர் கூட சண்டை போட்டுட்டு இருக்க என்ன இருந்தாலும் அவன் நம்மள ஒருத்தன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அவரை கொல்ல ட்ரை பண்ணாம அவரை லாக் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவர் ஃப்ரெண்ட் அடங்குற மாதிரியே தெரியல. அவங்க ஹெட்டையும் அவர் அப்படியே கொல்ல ட்ரை பண்ண நம்ம கிரல்ட் வேற வழி இல்லாம அவர் ஸ்வான்ல பவர் ஏத்தி அவர் அப்படியே ஒரே சொருகா சொருகிடுறாரு. அவங்க ஹெட்டும் இப்ப தப்பிச்சிடுறாரு. அவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. கவலைப்படாத, நீ செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கழுத்துல இருந்த டேகை மட்டும் அவர் அப்படியே எடுத்துக்க நம்ம எனிஃபர் மயக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாங்க. அவங்க ஒரு காட்டு பகுதிக்குள்ள இப்ப படுத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. எல்ஃப் கூட்டம் மொத்தமும் அந்த பக்கமா போயிட்டு இருக்காங்க. நம்ம வீகவும் அவங்க கூட போயிட்டு இருக்க அந்த சூனியக்காரி பேச்சை கேட்டு எல்ஃப்ஸும் நெல்ஃப்கட்ஸும் ஒன்னு சேர போறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு இப்பதான் தெரிய வருது. அந்த சூனியக்காரி ஒரு ஈவில், அவ பேச்சை கேட்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்ல, அவ ஈவில்னா அப்படியே அவ உன்னை கொல்லாம விட்டா அப்படின்னு வீகோ ரொம்ப சிம்பிளா கேட்டுட்டு அப்படியே அங்கிருந்து போயிடுறாங்க. நம்ம விச்சர் இப்ப திரும்பவும் சிரிக்கிட்ட வந்துடுறாரு. அவரை பார்த்த உடனே தான் அவங்களுக்கு உயிரே வருது. உள்ள எல்லா விச்சர்ஸும் ஒன்னு சேர்ந்து இறந்து போனவருக்கு மரியாதை செலுத்திட்டு இருக்க நம்ம கிரல்ட் சிறிய வெளியே கூட்டு வந்து, சின்ன வயசுல என்ன இங்க கூட்டு வந்தப்ப எங்க ஹேட்டு இந்த செவுத்துக்கு வெளியே உலகம் ரொம்பவே மோசமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப காலம் மாறிடுச்சு, எங்கேயுமே நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. பவரும் லைஃபுக்கான பர்பஸும் இருந்தா மட்டும்தான் நம்மளால இங்க உயிர் பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தலான வாளை நம்ம சிரி கையில கொடுத்து அவர் அப்படியே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்க நம்ம யெனிஃபர் எதையோ நினைச்சு இப்ப பயங்கர கோவமா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி காமிச்சதோட அப்படியே எபிசோட் 2 முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் குட் பை.